இவர் மட்டும் ஏன் தின்னுட்டு அப்புறம் எல்லாருக்கும் இருக்குமா மிச்சம் இருக்கான்னு பார்த்து எடுக்கணும்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பேரிச்சம்பழம் தானே உணவு. பேரிச்சம்பழத்தை அப்படி ரொம்ப போட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ரொம்ப சாப்பிடும் பொழுது அதை சொல்றாங்க, பேரிச்சம்பழத்தை வாயில் போடும் பொழுது ஒவ்வொருவரும் ஒத்த ஒத்தையாகத்தான் போட வேண்டும். பலரும் சேர்ந்து போடும்போது உங்க வீட்டுல ஓம் பேரிச்சம்பழத்தை அள்ளி கூட வச்சு திணிச்சிக்க, அது வேற விஷயம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பலருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு பேரிச்சம்பழம் பலருக்கு சொந்தமானதாக இருக்கும் பொழுது அல் இக்ராமு பைன தம்ரை, ரெண்டு பேரிச்சம்பழத்தை வந்து சேர்த்தாப்புல சாப்பிடுவது கூடாது. எல்லாரும் ஒண்ணு ஒண்ணு சாப்பிட்டுட்டு இருக்கும் போது நீனும் ஒண்ணு எடுத்தான் சாப்பிடணும், அப்புறம் ஒண்ணு எடுத்து சாப்பிடணும். அந்த வேகத்துக்கு தகுந்த மாதிரி தான் உன் வேகம் இருக்கணும். அவன் ஒண்ணு சாப்பிடும் போது நீ என்ன செய்யணும்? நீனும் இதை சிரிக்கிறீங்க. இதை கவனித்தவர் யாரா இருப்பாங்க யோசனை. உங்களுக்கு சிரிப்பா இருக்குது, எனக்கு வந்து அப்படி ஆனந்த கண்ணீர் வருது. இதையெல்லாம் ஒருத்தர் எப்படி கவனிக்கிறாரு? ஆனா தின்றுட்டு போற நம்மள நீங்க நான் செய்யணும். இதெல்லாம் நீங்க நான் செஞ்சுட்டு போயிடுறேன். இதை இதுலயும் கவனமா இரு, எத்தனை கவனம், இதுல இல்லாம சுத்தம். ரெண்டு பேர்ச்ச தின்னு திண்டு போறாங்க இப்படிதான் நீங்க நினைப்பீங்க, கூடாது. சுப்ஹானல்லாஹ், அதையும் கண்டிக்கிறாங்க. எதுல இருக்குது? புகாரியில 2455வது Hadhees ல இதை சொல்றாங்க. பேர் சமர்த்திங்காதீங்க, கூட்டா உள்ள பொருள்கள்ல ஒருவர் டபுள் எடுத்துடக்கூடாது. இது பேர்ச்சம்பழத்துக்கு மட்டும் உள்ளது இல்ல. ஆளுக்கு 10,000 ரூபாய் போட்டு வியாபாரம் பண்றோம், ஆளுக்கு 500 ரூபாய் எடுக்கிறோம், நீ 2000 ரூபாய் எடுக்க கூடாது. அவன் 500 ரூபாய் பார்ட்னர் எடுத்தா நீ 500 தான் எடுக்கணும். ரெண்டு பேரும் சமமான பார்ட்னர் தானப்பா. அவன் 20,000 நீ 10,000 போட்டு நீ ரெண்டு மடங்கு எடுக்கலாம். ரெண்டு பேருமே ஆளுக்கு 10,000 ரூபாய் போட்டிருக்கும் போது அதுல எடுக்கலாமான்னா எடுக்கக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த 2400 சொல்றாங்க, நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் இக்ரான், சேர்த்து சேர்த்து பேரிச்சம்பழத்தை ரெண்டு சேர்த்து சாப்பிடுவதை ரசூலுல்லாஹி தடுத்தார்கள். ஆனா அந்த தடையை வந்து பொதுவாக்கல. எப்படி ஆக்குறாங்கன்னு கேட்டா, இல்லா அன் யஸ்தாதினர் ரஜுலு மின்கும் அகாஹு, அதுல இருக்கக்கூடிய மற்ற சகோதரர்கள்லாம் உனக்கு அனுமதி கொடுத்தா சாப்பிடலாம். வச்சிருக்குது ஒரு கபாப் வாங்கியாச்சு, 4 பேர் இருக்கிறோம், ஒரு 7 பீஸ் இருக்குது, அல்ல 5 பீஸ் தான் இருக்குது. 3 பேர் சொல்றாங்க நமக்கு ஒண்ணு போதும், நீங்க 2 எடுத்துக்கிறீங்க. 4 பேர் இருக்கிறவங்க 5 பீஸ் இருக்குது, 3 பேர் என்ன செய்யறாங்க, ஒரு ஆளுக்கு விட்டு தர்றாங்க, நமக்கு ஒரு துண்டு போதும், நீங்க எடுத்துக்கோங்க, வேண்டாம், நீங்க எடுத்துக்கோங்க, நீங்க சாப்பிடணும், உங்களுக்கு தான் சக்தி வேணும் அப்படி சொல்றாங்க. வைங்க, அழகா வெட்டலாம். அனுமதிச்சுட்டாருன்னா என்ன செய்யலாம், வெட்டலாம். 2 பார்ட்னர் இருக்கிறாங்க, 500 ரூபா உனக்கு, நான் எனக்கு 2 தொழில் இருக்குப்பா, எனக்கு 500 ரூபா கொடு, நீ இது ஒண்ணுதான் உனக்கு தொழில் இருக்கு, நீ 1000 ரூபா எடுத்துக்க. 2 பேர் பார்ட்னரா இருக்கிறாங்க, இவருக்கு இன்னும் 4 தொழில் இருக்குது, இந்த ஆளுக்கு இந்த பார்ட்னர் ஒரு தொழில் தான் இருக்குது. இப்போ ஒருத்தர் கூட இருக்கலாம். அவர் சொன்னார்னா, இந்தப்ப எனக்கு 1000 தொழில் இருக்குப்பா, எனக்கு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு 500 ரூபா கொடு, நீ குடும்பம் நடத்தணும்ல, நீ 1000 ரூபா எடுத்துக்க என்று சொன்னாரே. ஆனா அது தப்பு இல்லை. அப்படி சொல்லாத வரைக்கும், அனுமதிக்காத வரைக்கும் சமமாக பங்காளிகள் சொந்த உடமையா இருந்தாலும் சரி, ஒரு பொதுவுல எல்லாருக்கும் சொந்தமானதா இருந்தாலும் சரி, அதுகள்ல ரெண்டு ரெண்டு டபுள் அடிச்சிடக்கூடாது. இதுல வந்து அசர்த்துமார்கள் நோம்புக்கு வந்து 2 கொட்டரா குடிக்கிறாங்க.
அது எப்படி எல்லாருக்கும் ஒரு கொட்டா தானே வைக்கிறாங்க, முத்துவள்ளி எனக்கு 2 தான் கேட்கிறாருங்க. பச்சை பள்ளியில அந்த அக்கிரமம் நடக்குதுங்க. பள்ளி வாசல்ல எல்லாருக்கும் ஒரு கப்பு வைக்கிறாங்கன்னா எல்லாருக்கும் ஒரு கப்புன்னா நீ ஒரு கப்பு வாங்கிக்கிற வேண்டியதானே. அது ஏன் நீங்க எனக்கு மட்டும் 2 வாங்கி, அவருக்கு 2 பேர் முக்கியஸ்தவன் தலைவர் 2 செயலாளருக்கு 3 வாங்கிறீங்க, என்ன அர்த்தம்? பச்சை ஹராம் இல்லையா? அது மார்க்கத்துல தப்பு இல்லையா? அது பேர்ச்சம்பளத்துக்கு சொல்றாங்க ரசூலுல்லாஹி. அப்புறம் என்ன ஒரு இது கொடுப்பாங்க பாருங்க, சீரணி, அந்த காலத்து 3 வேட்டு கொடுப்பாங்க. அடிப்படையே தப்பு அது. அந்த 3 வேட்டு கொடுக்கும் பொழுது அசரத்துக்கு 7 தள்ளி போடுவாங்க, அவருக்கு 7 பிரிச்சு போடுவாங்க அந்த காலத்துல. பாத்திருக்கீங்களா? இதெல்லாம் மார்க்கத்துல கூடாது. எல்லாருக்கும் ஒண்ணு, நீ ஒண்ணு வாங்கிட்டு போ. சபையில விநியோகிக்கக்கூடிய நேரத்துல அது மாதிரி தான் செய்யணும். இதுல இது மட்டும் அடங்காத சபையில எல்லாம் பேரிச்சம்பழத்தை எண்ணிக்கை சமமா இருக்கணும்னு சொன்னா மற்ற விநியோகம்லாம் என்ன இருக்கணும்? இன்னைக்கு பார்க்கிறோம் மார்க் ரீதியாக நடத்தப்படுகிற நிகழ்ச்சிகள். உதாரணமா ஒரு தப்லீக் இஜ்திமா நடக்குன்னு வைங்களேன், அது ஒரு நல்ல தொழுகை அழைப்பதற்காக வேண்டி நல்ல காரியம் செய்யறாங்க, சரி நல்லதை பாராட்டணும். யார் செஞ்சாலும் தொழுகை அழைக்கிறாங்க, சொந்த காசு செலவு பண்றாங்க, மார்க்கத்தை சொல்றதுக்கு யார்ட்டையும் அவங்க காசு கேட்கறது இல்ல. இதுகளெல்லாம் சில நல்ல விஷயங்களை பாராட்டிக்கிறோம். அதனுடைய இஸ்திமா ஒண்ணு நடந்துச்சு சித்தமல்லிங்கிற பகுதியில். உதாரணத்துக்கு சொல்றேன், அவர்களே எந்த எப்படி ஆயிட்டா மத்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு நான் சொல்ல வரேன். அதுல இஸ்திமா நடக்கும் பொழுது அதாவது ஏ கிரேடு சாப்பாடு, அதெல்லாம் ஹசருச்சி மாதிரி ஆட்களுக்கு, அவர்களுக்கு அது விசேஷ சாப்பாட்டு வகை. ஒரு பொதுவான நிகழ்ச்சியில அங்க நடக்கு சாப்பாடு, அதுல ABC 3 சாப்பாடு. உங்களை மாதிரி என்னைய மாதிரி ஆட்களுக்கெல்லாம் அந்த சாதாரண சாம்பார் ஊத்தி விட்டுருவாங்க அந்த சாப்பாடு. அங்க கொஞ்சம் நடுத்தர அசர்த்துமார்களுக்கு அது ஒரு தலைவர்களுக்கெல்லாம் அது ஒண்ணு. மாநில லெவல்ல, இந்திய பெரிய லெவல்ல, உலகளாவிய லெவல்ல பெரிய பெரிய லீடர்ஸ் வருவாங்கல்ல, அவர்களுக்கு தனி ஏசி ரூம் என்ன, அது என்ன, இந்த பிரியாணி என்ன, குருமா என்ன, அது என்ன, குக்கா, சுபஹானல்லாஹ், இது என்னப்பா இது அப்புறம் இதா எல்லாரும் சேர்ந்து இருக்கிற ஒரு பொதுவான ஒரு காரியம். அந்த மாதிரி இப்ப இஃப்தார் நிகழ்ச்சி நடத்துறீங்க, இப்ப எங்களை கூப்பிட்டு நடத்துறீங்க, நீங்க உங்களுக்கு என்ன வைக்கல அதை எங்களுக்கு வைக்கணும். எல்லாருக்கும் 2 வச்சுட்டு எங்களுக்கு 8 வடை வச்சீங்கன்னா அது நான் வாங்கிக்கிட்டாலும் நான் பாவி, நீ கொடுத்தாலும் நீ பாவி. அது எப்படி செய்யற? எல்லாம் ஒண்ணுதானப்பா, எல்லாரும் நோன்பு திறக்க வந்திருக்கிறோம். நீ நோம்பு மாதிரி நானும் நோம்பு, நீ எந்த கஷ்டப்படுறியோ அதை நானும் படுறேன். இப்ப எனக்கு 2 தர்றீங்க இன்னைக்கு நாங்க மருத்துவ மருத்துவ நடத்த வேண்டி இருக்குது. சில சபைகள்ல போனா நாம ஏத்துக்கிறது இல்லை இதுகளை. இப்படி நடக்கிறீங்களா இல்லையா அந்த எண்ணமே வரக்கூடாது. எவ்வளவு மக்கள் என்ன நினைப்பாங்க, அத்தனை பேருக்கு உள்ள பொதுவான சாமா இது. இதுல ஒரு ஆளுக்கு 2 எடுத்து கொடுக்க உனக்கு அதிகாரம் தந்தவன் யாரு? ஒரு முக்கியமான தலைவருங்கிறதுக்காக 2 மடங்கு கொடுக்க என்ன அதிகாரம்? வாங்குறதுக்கு என்ன அதிகாரம்? அதெல்லாம் ரொம்ப சீப்பா போச்சு. பொதுவான விஷயங்கள்ல தலைவர்கள் முக்கியஸ்தர்கள் சொன்னா பொதுமக்களுடைய எடுத்து டபுள் டபுள் கொடுக்குறாரு. அவனுக்கு கொடுக்கறது அதான் எனக்கும், எனக்கு கொடுக்கணும் அவனுக்கு. இந்த மாதிரி ரசூலுல்லாஹி இப்படிதான் நடந்தாங்க, இப்படித்தான் நடக்கணும். இதெல்லாம் இவ்வளவு அடங்கி ஒரு சின்ன சொல்லுதான். பேரச்சம்பளத்தை சபையில 2 நாள் திங்காதீங்கிற சின்ன சொல்லு. இதுக்கு இவ்வளவு ஒண்ணு சொன்னா பெரிய பெரிய விஷயங்கள்லாம் என்ன, இப்படி யோசிக்கணும். இந்த அளவுக்கு பரிசுத்தங்களை நம்ம இடத்துல வளர்த்துக் கொள்ளணும். ஈமானுடைய கிளை பிற நலம் நான் அவன் சொல்ல மாட்டாங்க இதெல்லாம். இப்ப நான் நீங்க சபையில எல்லாரும் இருக்கும் போதுங்க, உங்களுக்கு எல்லாம் ஒரு கொட்டா தந்து எனக்கு 2 கொட்டா கொடுத்தீங்கன்னு வைங்க, யாருமே சொல்லவும் மாட்டீங்க.
ஒரே ஒருத்தன் பார்ப்பான், என்னடா அநியாயமா இருக்கு, நம்மளுக்கும் பசி வயிறு இருக்கு, அவனுக்கு இவனுக்கு மட்டும் என்ன ரெண்டு நினைக்க மாட்டான் அந்த ஒருத்தன். அது போதுமே நம்மள ஒரு நரகத்துல கொண்டு தள்ளுறது பார்த்தா அது பத்தாது. அவன் தனக்கு அநீதி இழைக்கப்பட்ட ஒருத்தன் வச்சிருவான் இல்லைங்க. தவிர்த்துருங்க, தலைவர்கள் விரும்பாதீங்க. நீங்களும் அப்படியான திங்கிறதுல மரியாதை, பொது விஷயங்கள்ல அந்த மரியாதை கொடுத்துடக்கூடாது. சாப்பாடு விஷயம், உண்கிற விஷயத்துல எந்த பெரிய சபையா இருந்தாலும் எல்லாம் ஈக்குவல் தான். எந்த ஒரு பெரிய சபையா இருந்தாலும் சரி, சமமா வச்சு நடத்துற சபைக்கு போங்க. உங்களை இன்சல்ட் பண்ற சபைக்கு போகாதீங்க, உங்களை மேலே வைக்கிற சபைக்கு போகாதீங்க. எல்லாம் ஈக்குவல் நடத்துவானா அதுக்கு நான் வர்றேன், நான் என்ன உனக்கு அடிமையா? அதுக்கு வரமாட்டேன். சுயமரியாதை விட்டுறாதீங்க. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி இன்னொன்னு, இதெல்லாம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் தான் பாருங்க. நீங்க கொடுக்கல் வாங்கல வாங்குற 10,000 ரூபாய் மோசடி செய்யற அளவுக்கு உள்ள விஷயங்களை நீங்க மோசடி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அல்லாஹ்வுடைய தூதர் பேரிச்சம்பழத்தை திங்கிறத மோசடிங்கிறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம 10 லட்சம் ரூபாய் களவாண்டாங்க, என்ன பெரிய 1000 ரூபாய் பெரிய காசோ சொல்றான். களவாண்டு திருடி போட்டு அல்லது கடன் வாங்கி போட்டு 10,000 ரூபாய் பெரிய காசோ. அடே, ஒரு பேரிச்சம்பழம் பெரிய காசுன்னு மார்க்கம். நீ 10,000 ரூபாய் பெருசுன்னு சொல்ற. நீ பலருக்கு சொந்தமா உனக்கு கூட இந்த பேரிச்சம்பழத்துல பங்கு இருக்குன்னு சொல்ல போனா பொதுமையில உனக்கு ஒரு பங்கு இருக்கு. உனக்கு பங்கு இருக்கிறதுலயே உன்னை சேர்த்து இருக்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய மார்க்கத்துல நீ கடனை வாங்கிட்டு என்ன கடனை கேட்கறான் சொல்றீங்களா இல்லையா? வாஸ்தவம் இளம் மாறாட்டி வேலை இல்ல. புனித ரமலான் நம்மளை இப்படிலாம் பக்குவப்படுத்தணும், வேற பிறவியா மாறிடணும். லல்லக்கும் தத்தக்குங்கிறான தக்வா உடையவர்களாக நீங்க ஆகணும்னு ஆகணும், இந்த விஷயங்கள் ஆகணும். அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொன்னு சொல்றாங்க, இந்த அபகரிக்கிறது, பங்காளிக்கு பங்காளி பண்ற அபகரிப்பு இருக்கிற சுப்ஹானல்லாஹ் இந்த சமுதாயத்தில் ரொம்ப ஜாஸ்தியா போச்சு. ஒரு சொத்து எங்க அத்தா விட்டுட்டு போயிட்டான்னு வைங்க, ரெண்டு பேருக்கு சொந்தமானது. நான் என்ன செய்வேன், எந்த அளவுக்கு அவனுக்கு குறைச்சு கொடுத்து நான் ஒரு ஜானுக்கிட்ட அள்ளிக்கிற முடியும். ஒரே ஒரு ஜானுக்காக வேண்டிங்க, அண்ணனையும் பார்க்க மாட்டாங்களா, தம்பியையும் பார்க்க மாட்டாங்களா, ஒரே ஒரு ஜானுக்காக வேண்டி அண்ணனுக்கு தம்பி துரோகம் செய்யறான், தம்பிக்கு அண்ணன் துரோகம் செய்யறான். பாக்குறோமா இல்லையா? ஒரு ஜான் நீ உனக்கு கூட பிறந்த தம்பி, கூட பிறந்த அண்ணன் விட்டு கொடுக்க மாட்டியா? ஏமாத்தி அபகரிக்கிறியா? அதை சரியா கொடு. நீ விட்டு கொடுக்க வேணாம், அவனும் விட்டு கொடுக்க வேணாம், சரியா கொடு. ரசூலுல்லாஹி சொல்றாங்க, யார் ஒருவன் ஒரு ஜான் அளவுக்கு, புகாரியில 2452வது Hadhees, இன்னைக்கே யாராவது ஏமாற்றம் பண்ணி இருந்தால் கட்டுறதை இடிச்சுலாம் மாத்த வேண்டியில்ல, ரேட்டை போட்டா கொடுத்துருங்க. ஒரு ஜானுக்கு என்ன இன்னைக்கு ரேட்டு, உன் இதை நான் எல்லையில வந்துருச்சுப்பா, இந்தா புடி வச்சுக்க. யாராவது செஞ்சிருந்தீங்க பக்கத்து வீட்டுக்காரன் ஏமாத்தி இருந்தால், அல்லது அடுத்த சொந்தமானதை எடுத்திருந்தால், சொந்தக்காரன் பங்காளிக்கு துரோகம் செஞ்சிருந்தால் பரிகாரம் காணணும். எவன் ஒருவன் ஒரு ஜான் அளவுக்கு ஒரு நிலத்தை தனக்கு சொந்தமாக்கிய அநியாயமா அபகரித்துக் கொள்கிறானோ அவனுக்கு 7 பூமி அளவுக்கு விலங்கு மாட்டப்படும். ஒரு ஜானுக்கு அல்லாஹ் கொடுக்கிற தண்டனை 7 பூமி அளவுக்கு கழுத்துல தொங்குவான். இப்ப இழுத்துட்டு போட பார்ப்போம். ஒரு ஜான் எடுத்ததுக்கு மொத்த பூமியை 7 ஜான் அல்ல, இந்த ஒரு பூமியை உன் கழுத்துல மாட்டி விட்டா இழுத்துட்டு போவியா?
அல்லாஹ் நான் நடக்கும், அவனுக்கு முடியும், அவனுக்கு முடியும். இது இவ்வளவு கடுமையான எச்சரிக்கையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணுகிறார்கள். அதனால என்ன செய்யக்கூடாது? இந்த மாதிரியான கொடுக்கல் வாங்கல்கள்லையும் நம்ம கவனமா இருக்கணும். பிறர் நலத்தை நாடணும், பங்காளி நலத்தை நாடணும். என்ன ஒரு ஏட்டம் இது முன்ன பின்ன இது என்ன வரப்போதில்லை. இந்த அளவுக்கு பெருந்தன்மை வரணும். இதெல்லாம் ஒரு 1000 ரூபாய் கொடுத்துருவான், எட்டம் தரமாட்டான். இது எப்படி எட்டம் விடுறது? இது ஒரு பெரிய பெட்ரூம் ஒண்ணு அரை அடி கூட கிடைக்கும்ல இப்படின்னு கணக்கு பண்றான். அது உனக்கு உள்ளே கட்டிட்டு போங்க, அல்லாவோட பறக்க செய்யறவன் இதுக்கு மேல 1000 தருமா? இந்த மாதிரியான மனநிலை உள்ளவர்களாக நம்ம மாறணும். இன்னும் பொருளாதார சம்பந்தமாக பிறர் நலனா பொருளாதாரத்தில் நம்ம எல்லாம் அவுட் ஆகிட்டு இருக்கோம். எல்லாம் எதுல அவுட் ஆகும் தெரியுமா? மத்தெல்லாம் ஒரு கரெக்டா இருந்துருவோம். காசு வரும்போது மட்டும்தான் பல்கி அடிச்சிடும், திரண்டுரும். அதுக்காக வந்து அது சம்பந்தமா உள்ள பிற நல நாடுகள்ல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அடுத்து இதுல ஒரு சின்ன ஒரு சந்தேகம் என்ன வருதுன்னு கேட்டா, ஒரு கேள்வி வந்திருக்கு. கீழே கிடக்கும் பொருள் வந்து கெட்டு போகக்கூடியதாக இருந்தால் என்ன செய்வதுன்னு கேட்கிறாங்க. அதுக்கு ஒரு ஆட்டிலே பதில் இருக்கு. ஒரு ஆப்பிள் பழம் கீழே கிடக்குது, ஒரு வருஷத்துக்கு அறிவிக்க முடியுமா? ஆட்டுக்குட்டியவே என்ன செஞ்சுட்டாங்க, ஓனாய் பிடிச்சிருந்தா நீ எடுத்துக்கிட்டாங்க. அப்ப ஆப்பிள் பழத்தை போட்டு போனோம்னா யாருக்கும் யூஸ் ஆகாது, தின்ற வேண்டியது அவன் பெருசு. இதுக்கு போய் விவசாயம் விற்க வேண்டியதில்லை. ஒரு மாம்பழம் அழுகும் பொருளா இருக்கு, அது மாதிரியான பொருள் வீணா போயிரும் இருந்தா.